உங்களுக்கு தெரியாது டட்சி பக்கத்துல கேட்டு பாருங்க எல்லாரும் சொல்லுவாங்க தலைவர் தலைவர் வாழ்க

உலகே மாயம் அண்ணாச்சி போதையில வளர்றாரு அது நாகேஸ்வரா பான் அது சினிமாடா என் கதையை காப்பி அடிச்சு அப்படியே எடுத்துட்டாங்க அதுல வந்த நாய் குச்சி அது உன் கேரக்டர் இந்த வாரத்திலேயே குழந்தை பிறந்துடும் டாக்டர் சொல்லியிருக்காரு நாளைக்கே போய் உங்க அப்பாவை பார்த்து சொல்லிட்டு வந்துடுறேன்

மச்சா எவோ கனவு காலம் கனவுல இல்லடா மச்சான் நெஜ வாழ்க்கை தான் அப்படிங்கிற காலம் முடிச்சு பாய்ட்டு போட்டு ஏதாவது ஒரு லைட்டை பண்ணுங்க ഇസുതെല്ലാം ആശ്രമത്തിലുള്ള മീനാക്ഷിയ മാട്ടെ ബാഗും ഡൈരിയും ഡൈരി

எந்தாடா இவன நான் பார்த்ததே இல்லே